இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் வந்து செவ்வாய்க்கிழமை பிறகுது. அன்றைக்கி வந்து நம்ம அன்றைக்கி தாங்க அன்றைக்கி செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலையிலேயேங்க செவ்வாய்க்கிழமை அது வந்து முன்னாள் நான் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. காலையில் எழுந்து குளிச்சுட்டு தெருவில் தண்ணி தெளிச்சுட்டு, தண்ணின்னா நீங்கள் சாணம் இருந்தால் சாணம் தெளிங்க, இல்லை கட்டி மஞ்சள் தண்ணி போட்டு தெளிச்சிடுங்க. தெளிச்சுட்டு நல்லா பெரிய கோலம் போட்டு செம்மண்ணெல்லாம் வச்சுடுங்க. அது பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாலே ரெடி பண்ணி வச்சுருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று அவரை இலை இல்லை வெத்தலை இது மாதிரி இருக்குனாங்க எடுத்து வச்சுங்க. சாணம் இருந்தால் சாணம் இது மாதிரி எடுத்து வச்சுங்கோ. இதை பார்த்தீங்கன்னா இது சாணம் தாங்க, இது மாட்டு சாணம். இது வந்து நம்ம வாசப்படி தலை வாசல் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல தாங்க வைக்கணும் இதை. இதை பார்த்தீங்கன்னா இப்போ சாணம் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து அகல் வைக்கணுங்க. அதுக்கு வந்து மஞ்சள் குங்கல்லாம் வச்சிடணும். இந்த வாசப்படி தலை வாசலில் வந்து இப்போ இதே போலங்க இந்த மாதிரி இலை எடுத்துக்கிட்டு ரெண்டு பக்கம் வைக்கணுங்க. நம்ம இப்போ இருக்கிறவங்க யாருமே இதை வந்து ரொம்ப இந்த மாதிரி செய்யறதே கிடையாதுங்க. மார்கழி மாதத்து இந்த மாதிரி செஞ்சால் அவ்வளோ நல்லதுங்க நம்ம குடும்பத்துக்கு. நம்ம நினச்ச காரியம்லாம் நடக்கும். இப்போ வந்து இது வந்து ஒரு ஒரு பூ வச்சுடுங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து இப்போ வந்து இது ஏற்றுறதுக்கு முன்னே பார்த்திங்கன்னா திருப்பாவைன்னு சொல்லிட்டு ஒரு புக்கு இருக்குங்க. இது வந்து பாரம்பரியமாக அந்த நாள்லேருந்து நம்ம அதை வந்து படிச்சுட்டு வந்துன்னு இருக்கோம். அதை படிக்க விளக்கு ஏற்றிட்டு பார்த்திங்கன்னா நம்ம விளக்கு ஏற்றிக்கலாம். மார்கழி மாதம் பார்த்திங்கன்னா விடியற்காலைல எழுந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தால் நம்ம நினச்சதான் நம்ம எதை நினச்சாலும் அது நடந்துருன்னு சொல்லியிருக்காங்க. பஜனை வரும். அந்த கோலம் போடும்போது இயற்கை காற்றுங்க நம்ம மேலே பட்டா நம்மளுக்கு எந்த நோய் நொடி வராமல் இருக்குன்றாங்க. அதனால் நம்ம வந்து அன்றைக்கி மார்கழி மாதம் இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தால் நம்ம நினச்சது உண்மையிலேயே அங்கே கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகும், வேலை கிடைக்காதவங்க வேலை கிடைக்கும், வீடு வாங்கணுன்றவங்க, குழந்தை பிறக்கணுன்றவங்க எல்லாமே நம்ம நினச்சதெல்லாம் நடந்துட்டு வரோங்க. இது பார்த்திங்கன்னா முதல் பக்கம் வந்துங்க மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் அப்படின்ட்டு இருக்கு இல்லைங்களா. அந்த மார்கழி மாதம் பார்த்திங்கன்னா மதி, நம்மளுடைய அறிவு அதெல்லாம் வந்து நல்ல ஆற்றல் கொண்டு இருக்குங்க. நம்ம வந்து நல்ல தெளிவான சிந்தனையோடு இருப்போம். அதனால தான் அந்த பாட்டு கூட முதல் இதுலேயே வந்திருக்கு. அதனால் நீங்கள் இந்த புக்கு இருந்தால் நீங்கள் புக்கு படிச்சுட்டு வாங்க. அப்படி புக்கு இல்லைன்னா கூட நீங்கள் இல்லை யார் மூலியமாவது இந்த பாட்டு கேட்டுக்குங்க. இந்த மாதிரி தாங்க மார்கழி மாதம் முதல் நாள் நம்ம இந்த மாதிரி செஞ்சுட்டு வரணுங்க.